ஓம் சாந்தி. முரளி தேதி இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய சாக்கார முரளியில் பாபாவுடைய மகா வாக்கியம் நாம் கேட்போம். பாபா சொல்கின்றார், இனிமையான குழந்தைகளே, பாபா குழந்தைகளாகிய உங்களுக்கு நீச்சல் கற்றுத்தர வந்துள்ளார். அதன் மூலம் நீங்கள் இந்த உலகத்திலிருந்து கடந்து சென்று விடுகின்றீர்கள். உங்களுக்காக உலகமே மாறிவிடுகிறது. அதனால் பாபா வந்து இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு, நரகத்திலிருந்து சொர்க்கத்திற்கு செல்வதற்கு பாபா நமக்கு நீச்சல் கற்றுத்தர வந்திருக்கார் அப்படின்றார் பாபா. நமக்காக தான் உலகமே மாறிடுதுன்றார் பாபா. கேள்வி: பாபாவுக்கு உதவியாளர் ஆகக்கூடியவர்களுக்கு அந்த உதவியின் பிரதிபலனாக என்ன பிராப்தி கிடைக்கிறது? யார் வந்து பாபாவுக்கு உதவியாளர்களாக ஆகின்றார்களோ அந்த உதவியினுடைய பிரதிபலனாக என்ன பிராப்தி வந்து கிடைக்குது அப்படின்னு பாபா வந்து கேட்குறாரு. பதில்: எந்த குழந்தைகள் பாபாவுக்கு இப்பொழுது உதவியாளர்களாக ஆகின்றனரோ அவர்களை பாபா அரை கல்ப காலத்திற்கு யாருடைய உதவியோ வழியோ பெற வேண்டிய அவசியம் இல்லாதவர்களாக ஆக்கிவிடுகின்றார். எவ்வளோ உயர்வான அப்பா அவர் சொல்கின்றார், குழந்தைகளே, நீங்கள் என்னுடைய உதவியாளர்களாக ஆகாவிட்டால் நான் எப்படி சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்ய முடியும் அப்படின்னு பாபா வந்து கேட்குறாரு. ஓம் சாந்தி. இனிமையில இனிமையான வரிசை கிரமமான மிக இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை புரிய வைக்கின்றார். ஏன்னா குழந்தைகள் மிகவும் புரியாதவர்களாக ஆகிவிட்டனர். ராவணன் மிகவும் புரியாதவர்களாக ஆக்கிவிட்டான். இப்பொழுது நம்மை பாபா எவ்வளோ புத்திசாலிகளாக ஆக்குகின்றார். யாராவது ஐஏஎஸ் பரீட்சையில் தேர்ச்சி அடைந்து விட்டால் மிகப்பெரிய பரீட்சையில் தேர்ச்சி அடைந்ததாக நினைத்து கொள்கின்றனர். இப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய பரீட்சையில் தேர்ச்சி அடைகின்றீர்கள்? கற்பிப்பவர் யார், படிப்பவர் யார் என சற்றே சிந்தித்து பார்த்தால் சரி. இதுவும் கூட நிச்சயம். நாம் ஒவ்வொரு கல்பத்திலும் ஐயாயிரம் வருடங்களுக்கு பிறகு தந்தை, டீச்சர், சத்குருவை மீண்டும் சந்தித்தபடி தான் இருக்கின்றோம். நாம் எவ்வளோ உயர்வான தந்தையிடமிருந்து எவ்வளோ உயர்வான ஆஸ்தி அடைகின்றோம் என குழந்தைகளாகி நீங்கள் மட்டும்தான் அறிவீர்கள். டீச்சரும் கூட படிக்க வைத்து ஆஸ்தி கொடுக்கின்றார் அல்லவா? உங்களையும் படிக்க வைத்து புதிய உலகில் ராஜ்யம் செய்வதற்காக உங்களுக்காக உலகையே மாற்றிவிடுகின்றார். பக்தி மார்க்கத்தில் எவ்வளோ மகிமைகளை பாடுகின்றனர். நீங்கள் அவர் மூலமாக தன்னுடைய ஆஸ்தியை அடைந்து கொண்டிருக்கின்றீர்கள். பழைய உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை கூட குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள்.
நாங்கள் அனைவரும் சிவபாபாவினுடைய குழந்தைகள் என நீங்கள் கூறுகின்றீர்கள். பழைய உலகை புதியதாக ஆக்குவதற்காக பாபாவும் கூட வரவேண்டியிருக்கு. பிரம்மாவின் மூலம் புதிய உலகத்தினுடைய ஸ்தாபனை என திரிமூர்த்தி படத்திலும் காட்டுகின்றனர். ஆக கண்டிப்பாக பிரம்மாவின் வாய் வழி வம்சாவளி பிராமண பிராமணியர் தேவைப்படுகின்றனர். பிரம்மா புது உலகை ஸ்தாபனை செய்வதில்லை. படைப்பவர் தந்தையே ஆவார். நான் வந்து யுக்தியுடன் பழைய உலகை விநாசம் செய்து புதிய உலகை உருவாக்குகின்றேன் என்று பாபா கூறுகின்றார். புது உலகில் வசிப்பவர்கள் மிகவும் குறைவானவர்களே இருப்பார்கள். மக்கள் தொகை குறையட்டும் என அரசாங்கம் முயற்சி செய்தபடி இருக்கின்றது. இப்பொழுது குறையப் போவது இல்லை. சண்டையில் கோடிக்கணக்கான மனிதர்கள் இறக்கின்றனர். அப்பொழுது கூட மனிதர்கள் குறைவதில்லை என்றார் பாபா. மக்கள் தொகை இன்னும் அதிகரித்தபடிதான் இருக்கின்றது. இதையும் கூட நீங்கள் அறிவீர்கள். உங்கள் புத்தியில் உலகத்தினுடைய முதல் இடை கடைசியினுடைய ஞானம் இருக்கு. நீங்கள் உங்களை மாணவர்கள் என புரிந்துள்ளீர்கள். நீந்தவும் கற்றுக்கொள்கின்றீர்கள். என்னுடைய படகு கரை சேர்த்திடுங்கள் என சொல்கின்றனர் அல்லவா? ஏன்னா கடவுள்கிட்ட என்ன கேட்குறாங்க? கடவுளே, என்னுடைய வாழ்க்கை என்ற படகை கரை சேர்த்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீந்த கற்றுக்கொள்பவர்கள் மிகவும் பெயர் புகழ் வாழ்ந்தவர்களாக ஆகின்றனர். இப்பொழுது உங்களுடைய நீச்சல் எப்படி இருக்கிறது என பாருங்க. ஒரேடியாக மேலே சென்று விடுகின்றீர்கள், பிறகு இங்கே வருகின்றீர்கள். அவர்கள் இவ்வளோ மைல்கள் சென்றோம் என காட்டுகின்றனர். ஆத்மாக்களாகிய நீங்கள் எவ்வளோ மைல்கள் மேலே செல்கின்றீர்கள்? அது ஸ்தூலமான பொருள். அவர்கள் கடக்கும் தூரத்தை கணக்கிடுகின்றனர். ஆனால் உங்களுடையது கணக்கிட முடியாததாகும். ஆத்மாக்களாகிய நாம் நம்முடைய வீட்டிற்கு சென்று விடுவோம். அங்கே சூரியன் சந்திரன் முதலானவை இருப்பதில்லை என்று நீங்கள் அறிவீர்கள். அது நம்முடைய வீடு, நாம் அங்கே வசிப்பவர்கள் என உங்களுக்கு தெரியும். அதனால் உங்களுக்கு குஷியாக உள்ளது. மனிதர்கள் முக்தி தாமத்திற்கு செல்வதற்காக பக்தி செய்கின்றனர், முயற்சி செய்கின்றனர். ஆனால் யாரும் செல்ல முடியாது. முக்தி தாமத்தில் பகவானை சந்திப்பதற்காக முயற்சி செய்கின்றனர். பலவிதமான முயற்சிகள் செய்கின்றனர். நாம் ஜோதியுடன் ஜோதியாக ஐக்கியமாகி விடுவோம் என சொல் சிலர் சொல்கின்றனர். முக்தி தாமத்திற்கு செல்வோம் என சிலர் சொல்கின்றனர். முக்திதாமம் குறித்து யாருக்கும் தெரியாது. பாபா வந்து விட்டார், தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து செல்வார் என நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இனிமையில இனிமையான பாபா வந்துவிட்டார். நம்ம வீட்டிற்கு அழைத்து செல்வதற்கு தகுதி வாய்ந்தவர்களாக ஆக்குகின்றார். அதற்காக அரை கல்பமாக முயற்சி செய்து கூட ஆக முடியலை. யாரும் ஜோதியில் ஐக்கியமாவது இல்லை.
முக்தி தாமத்திற்கு செல்லவும் முடியாது, மோட்சத்தை அடையவும் முடியாது. செய்த முயற்சி எல்லாம் வீண்றார் பாபா. இப்போது பிராமண குல பூஷணர்களாகிய உங்களுடைய முயற்சி உண்மை என நிரூபணமாகின்றது. இந்த விளையாட்டு எப்படி உருவாகியுள்ளது? நீங்கள் இப்போது ஆஸ்திகர்கள் எனப்படுகின்றீர்கள். பாபாவை நல்ல விதமாக நீங்கள் அறிகின்றீர்கள். மேலும் பாபா மூலமாக சிருஷ்டி சக்கரத்தையும் கூட தெரிந்திருக்கின்றீர்கள். முக்தி, ஜீவன் முக்தியினுடைய ஞானம் யாருக்குள்ளும் இல்லை என்று பாபா சொல்கின்றார். தேவதைகளுக்குள்ளும் இல்லை. பாபாவை யாரும் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் அவர்கள் பிறரை எப்படி அழைத்து செல்ல முடியும்? எவ்வளோ குருமார்கள் இருக்கின்றனர், எவ்வளோ பேர் அவர்களுடைய சீடர்கள் ஆகின்றனர். உண்மையிலும் உண்மையான சத்குரு சிவபாபாவே ஆவார். அவருக்கு பாதங்கள் கிடையாது, எனக்கு பாதங்கள் கிடையாது. நான் எப்படி எனக்கு பாத பூஜை செய்விப்பேன் என அவர் சொல்கின்றார். குழந்தைகள் உலகின் எஜமான் ஆகின்றனர். அவர்களை பூஜை செய்ய வைக்க மாட்டேன். பக்தி மார்க்கத்தில் குழந்தைகள் பாபாவினுடைய தந்தையின் பாதத்தில் விழுகின்றனர். உண்மையில் தந்தையின் ஆஸ்திக்கு குழந்தைகள் அதிகாரிகள், ஆனால் பணிவுத்தன்மையை காட்டுகின்றனர். சிறு குழந்தைகள் முதலானவர்கள் சென்று பாதங்களில் விழுகின்றனர். இங்கே தந்தை கூறுகின்றார், பாதத்தில் விழுவதிலிருந்தும் உங்களை விடுவித்து விடுகிறேன். எவ்வளோ உயர்வான தந்தை, குழந்தைகளாக நீங்கள் என்னுடைய உதவியாளர்கள் என பாபா கூறுகிறார். நீங்கள் உதவியாளர்கள் ஆகாவிட்டால் சொர்க்கத்தின் ஸ்தாபனையை நான் எப்படி செய்வேன்? குழந்தைகளே, இப்போது நீங்கள் உதவியாளர்களாக ஆகுங்கள். பிறகு நீங்கள் யாருடைய உதவியும் பெற தேவையில்லாத அளவு உங்களை நான் உயர்த்துகின்றேன் என பாபா புரிய வைக்கின்றார். நீங்கள் யாரிடமிருந்தும் வழி கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது. இங்கே பாபா குழந்தைகளின் உதவியை பெற்றுக்கொண்டிருக்கின்றார். அவர் சொல்கின்றார், குழந்தைகளே, இப்போ சீச்சியாக நீங்கள் ஆகாதீர்கள், மாயையிடம் தோல்வி அடையாதீர்கள், இல்லாவிட்டால் பெயரை கெடுத்து விடுவீர்கள் என்றார் பாபா. அப்போ பாபா வந்து நம்மக்கிட்ட என்ன உதவி கேட்கிறாரு? தூய்மைக்கான உதவி கேட்கிறார். குத்துச்சண்டை நடக்கும் பொழுது யாராவது வெற்றி அடைந்தால் ஆஹா ஆஹா என்கின்றனர். தோற்று போகின்றவருடைய முகம் வெளிரி போகின்றது. இங்கு கூட தோல்வி அடைகின்றனர். இங்கே தோல்வி அடைபவர்களை முகத்தை கருப்பாக ஆக்கி கொண்டார்கள் என்று கூறப்படுகிறது. வருவதே அழகாக ஆவதற்கு, ஆனால் என்ன செய்து விடுகிறார்கள்? அடைந்த வருமானம் அனைத்தும் மறைந்து விடுகின்றது. பிறகு புதிதாக தொடங்க வேண்டியிருக்கு. பாபாவின் உதவியாளர்களாக ஆகி பிறகு தோல்வி அடைந்து பெயரை கெடுத்து விடுகின்றனர். இரண்டு கட்சிகள் உள்ளன. ஒன்றில் மாயையினுடைய அடிமைகள், மற்றொன்றில் ஈஸ்வரனுடையவர்கள். நீங்கள் தந்தையின் மீது அன்பு செலுத்துகின்றீர்கள். விநாச காலத்தில் விபரீத புத்தி என பாடப்பட்டிருக்கு. உங்களுடையது அன்பான புத்தியாகும். ஆக நீங்கள் பெயரை கெடுக்கக்கூடாது. அன்பான புத்தியுள்ள நீங்கள் பிறகு மாயையிடம் ஏன் தோற்று போகின்றீர்கள்?
தோற்பவர்களுக்கு துக்கம் ஏற்படுகிறது. வெற்றி பெற்றவருக்கு கை தட்டுகின்றனர். ஆஹா ஆஹா என போற்றுகின்றனர். நாம் பயில்வான் என குழந்தைகளாக நீங்கள் புரிந்து கொள்கின்றீர்கள். இப்பொழுது மாயின் மீது கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற வேண்டும். தேகத்துடன் சேர்த்து கண்களால் பார்க்கும் அனைத்தையும் மறந்து விடுங்கள், என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என பாபா கூறுகின்றார். மாயை உங்களை சதோ பிரதானத்திலிருந்து தமோ பிரதானமாக ஆக்கிவிட்டது. இப்போ மீண்டும் சதோ பிரதானம் ஆக வேண்டும். மாயாவை வென்று உலக வென்றவர்களாக நீங்கள் ஆக வேண்டும். இது வெற்றி தோல்விக்கான விளையாட்டு, சுகம் துக்கத்திற்கான விளையாட்டு. ராவண ராஜ்யத்தில் தோல்வி அடைகின்றனர். இப்பொழுது பாபா மீண்டும் மதிப்பு மிக்கவர்களாக ஆக்குகின்றார். பாபா புரிய வைத்திருக்கின்றார். ஒரு சிவபாபாவின் ஜெயந்தியே மதிப்பு வாய்ந்தது. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் இதுபோல லக்ஷ்மி நாராயணர் ஆக வேண்டும். அங்கே ஒவ்வொரு வீட்டிலும் தீபம் ஏற்றப்பட்டிருக்கும். எங்க சத்தியுகத்தில் அனைவருடைய ஜோதியும் ஏற்றப்பட்டு விடுகின்றது. மனிதர்களால் ஜோதி ஏற்றப்படுகிறது. பாபா எவ்வளவு சகஜமாக புரிய வைக்கின்றார். பாபாவை தவிர வேறு யாரும் நம்மை இனிமேலே இனிமையான செல்லமான தேடி கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளே என்று அழைக்க முடியாது. ஆன்மீக தந்தை தான் கூறுகின்றார், என்னுடைய இனிமையான செல்லமான குழந்தைகளே, நீங்கள் அரைக்கல்பமாக பக்தி செய்து வந்தீர்கள். ஒருவர் கூட திரும்பி செல்ல முடியவில்லை. பாபா தான் வந்து அனைவரையும் திரும்ப அழைத்து செல்கின்றார். நீங்கள் சங்கமயுகத்தை பற்றி நன்றாக புரிய வைக்க முடியும். பாபா எப்படி வந்து அனைத்து ஆத்மாக்களையும் அழைத்து செல்கின்றார். உலகத்தில் இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகத்தை பற்றி யாருக்குமே தெரியாது. இது எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகமாகும். இதை கூட நீங்கள் தான் புரிந்து கொள்கின்றீர்கள். வேறு யாரும் எப்படி கூற முடியாது. அப்படி எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகம் என்று ஒருவர் சொன்னால் பிறகு நாடகத்தை எப்படி விளக்குவார்கள்? இங்கே நீங்கள் எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தை தெரிந்து கொள்கின்றீர்கள். குழந்தைகளாக நீங்கள் தான் தெரிந்து கொள்கின்றீர்கள். நீங்கள் தான் நினைவு செய்ய வேண்டும். பாபா எவ்வளோ சகஜமாக கூறுகின்றார். பக்தி மார்க்கத்தில் நீங்கள் எவ்வளோ முட்டி மோதுகின்றீர்கள். ஸ்நானம் செய்ய எவ்வளோ தூரமாக செல்கின்றீர்கள். ஒரு ஏரி உள்ளது, அதில் மூழ்கி எழுவதன் மூலம் தேவதை ஆகிவிடுவதாக கூறுகின்றார்கள். அதாவது மானசரோவர், இமயமலையில் இருக்கு இல்லையா மானசரோவர். இப்பொழுது நீங்கள் ஞானக்கடலில் மூழ்கி எழுவதன் மூலம் தேவதை ஆகிவிடுவீர்கள், ஆகிவிடுகின்றீர்கள். உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த ஏரியில் மூழ்கி எழுவதனால யாரும் தேவதைகளாக ஆகுவதில்லை. எதில் மூழ்கணுன்றார் பாபா? ஞானக்கடலில். ஞானக்கடலில் மூழ்கி எழுவதன் மூலம் தேவதை ஆகிவிடுகின்றீர்கள். யாரேனும் நன்றாக ஃபேஷன் செய்து கொண்டால் இவர்கள் தேவதை போல ஆகிவிட்டார் என்று சொல்வார்கள். நல்லா அலங்காரம்லாம் பண்ணிக்கிட்டாங்க, மேக்கப் பண்ணிக்கிட்டாங்கன்னா தேவதை போல ஆகிட்டாங்க அப்படின்ட்டு சொல்வார்கள். இப்போ நீங்கள் கூட ரத்தினமாக ஆகின்றீர்கள்.
மற்றபடி மனிதர்களுக்கு பறப்பதற்கான சிறகுகள் போன்றவை இருக்க முடியாது. அப்படி பறக்கலாம் முடியாது. ஆத்மா தான் பறக்கின்றது. ஆத்மா ஆத்மாவை தான் ராக்கெட் என்று கூட சொல்கின்றார்கள். ஆத்மா எவ்வளோ சிறியது. அனைத்து ஆத்மாக்களும் செல்லும் பொழுது குழந்தைகளாகி உங்களுக்கு சாட்சாத்காரம் கூட ஏற்படும். இதை புத்தியினால் புரிந்து கொண்டு வர்ணனை செய்யலாம். எப்படி விநாசத்தின் காட்சியை பார்க்கின்றீர்களோ அப்படியே ஆத்மாக்களின் கூட்டத்தை கூட எப்படி செல்கிறார்கள் என்று நீங்கள் பார்க்க முடியும். ஹனுமான், கணேஷ் போன்றவர்கள் கிடையாது. ஆனால் அவர்களுடைய பாவனைக்கு ஏற்ப சாட்சாத்காரம் ஆகின்றது. பாபாவோ புள்ளியாக இருக்கின்றார். அவரை எப்படி வர்ணிக்க முடியும்? கண்களால் காண முடியாத சிறிய நட்சத்திரம் என்று சொல்கின்றார்கள். சரீரம் எவ்வளோ பெரியது, அதன் மூலம்தான் காரியங்கள் செய்யப்படுகின்றன. எவ்வளோ சிறிய ஆத்மாவில் எண்பத்தி நான்கு பிறவிகளுடைய சக்கரம் பதிவாயிருக்கு. நாம் எப்படி எண்பத்தி நான்கு பிறவிகளை எடுக்கின்றோம் என்பது பற்றி தெரிந்த ஒரு மனிதர் கூட கிடையாது. ஆத்மாவில் எப்படி பாகம் பதிவாகியிருக்கிறது என்பது கூட அதிசயமானது. ஆத்மா சரீரத்தை எடுத்து பாகத்தை நடிக்கின்றது. அது எல்லைக்குட்பட்ட நாடகம், இது எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகம். எல்லைக்கப்பாற்பட்ட தந்தை அவரே வந்து தன்னுடைய அறிமுகத்தை கொடுக்கின்றார். யார் நல்ல சேவாதாரி குழந்தைகளோ அவர்கள் யாருக்கு எப்படி புரிய வைப்பது என்று சிந்தனை கடலை கடைந்து கொண்டே இருக்கின்றார்கள். நீங்கள் ஒவ்வொருவருடனும் எப்படி தலையை உடைத்து கொள்கின்றீர்கள்? ஒவ்வொருத்தங்கிட்டையும் நீங்கள் எப்படி தலையை உடைத்து கொள்கின்றீர்கள்? பிறகு கூட பாபா எங்களுக்கு புரியவில்லை, புரியவே இல்லை என்று கூறுகின்றார்கள். எவ்வளோதான் புரிய வச்சாலும் அவங்க என்ன சொல்கிறாங்களோ புரியவே இல்லைன்னு சொல்கின்றார்கள். யாராவது படிக்கவில்லை என்றால் அவர்களை கல் புத்தி என்று சொல்கின்றார்கள். நீங்கள் பார்க்கின்றீர்கள், இங்கே கூட சிலர் ஏழு நாட்களில் மிகுந்த குஷியோடு நாங்கள் பாபாவை சந்திக்க வேண்டும் என்று கேட்கின்றார்கள். சிலரை எதையுமே புரிந்து கொள்வது இல்லை. மனிதர்கள் வெறுமனே கல் புத்தி, தங்க புத்தி என்று சொல்கின்றார்கள். ஆனால் அர்த்தத்தை புரிந்து கொள்வதில்லை. ஆத்மா தூய்மையாக ஆகும் பொழுது பாரஸ்நாத் ஆகிவிடுகின்றது. பாரஸ்நாத் கோயில் கூட இருக்கு. முழுமையாக தங்கத்தால் செய்யப்பட்ட கோயில் என்பதல்ல. மேலே கொஞ்சம் தங்கத்தை பூசி விடுகின்றார்கள். நமக்கு தோட்டக்காரர் கிடைத்து விட்டார் என்று குழந்தைகள் தெரிந்து கொண்டீர்கள். முள்ளிலிருந்து மலராவதற்கான வழி சொல்கின்றார். அல்லாவின் தோட்டம் என்ற மகிமை கூட இருக்கு. உங்களிடம் ஆரம்பத்தில் ஒரு இஸ்லாமியர் தியானத்தில் சென்று கொண்டிருந்தார். கடவுள் எனக்கு பூ கொடுத்தார் என்று அவர் சொல்வார். நின்று கொண்டிருக்கும் பொழுதே விழுந்து விட்டார். கடவுளின் தோட்டத்தை பார்த்தார். கடவுளின் தோட்டத்தை காண்பிக்கக்கூடியவர் கடவுளாகத்தான் இருக்க முடியும். மற்றவர்கள் எப்படி காட்ட முடியும் என்று பாபா கேட்கிறார். உங்களுக்கு வைகுண்டத்தினுடைய காட்சி காட்டுகின்றேன். கடவுள்தான் அங்கே அழைத்து செல்கின்றார். கடவுள் அங்கே வசிப்பதில்லை, அவர் சாந்தி தாமத்தில் இருக்கின்றார். உங்களை வைகுண்டத்தின் எஜமானராக ஆக்குகின்றார். எவ்வளோ நல்ல நல்ல விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்கின்றீர்கள்.
மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. இப்போது நாம் சுகதாமம் சென்று கொண்டிருக்கின்றோம் என்ற உள்ளுக்குள் மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும். அங்கே துக்கத்தின் விஷயங்கள் இருப்பதில்லை. பாபா சொல்றாரு, சுகதாமம் சாந்தி தாமத்தை நினைவு பண்ணுங்க. வீட்டை ஏன் நினைவு செய்வதில்லை? ஆத்மா வீட்டுக்கு செல்ல எவ்வளோ தலையை உடைத்து கொள்கின்றது. ஜபம் தவம் என்று நிறைய உழைக்கின்றனர். ஆனால் யாரும் செல்ல முடியாது. மரத்திலிருந்து வரிசை கிரமமாக ஆத்மாக்கள் வந்து கொண்டே இருக்கின்றனர். இடையில எப்படி போக முடியும்? பாபாவே இங்கு வந்திருக்கின்றார். குழந்தைகளாக உங்களுக்கு தினமும் புரிய வைத்துக் கொண்டே இருக்கின்றார். சுகதாமும் சாந்தி தாமத்தை நினைவு பண்ணுங்க. பாபாவை மறப்பதால் தான் துக்கம் அடைகின்றனர். மாயினுடைய அடி விழுந்து விடுகிறது. இப்போது கொஞ்சமும் அடி வாங்கக்கூடாது. அதற்கு மூல காரணம் தேக அபிமானம். அடி வாங்கிறதுக்கு காரணம் என்ன? தேக அபிமானம். நீங்கள் இப்பொழுது வரை எந்த தந்தையை ஏ பதித்த பாவனரே வாருங்கள் என்று நினைவு செய்து கொண்டிருக்கின்றீர்களோ அந்த தந்தையிடம் நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய கீழ்ப்படிதலுள்ள சேவாதாரியாகவும் டீச்சராகவும் இருக்கின்றார். கீழ்ப்படிதலுள்ள சேவாதாரி தந்தையாகவும் இருக்கின்றார். பெரிய மனிதர்கள் எப்பொழுதும் கடிதத்தின் கீழே கீழ்ப்படிதலுள்ள சேவாதாரி என்று எழுதுகின்றனர். பாபா கூறுகின்றார், நான் குழந்தைகளாகிய உங்களுக்கு எப்படி வந்து புரிய வைக்கின்றேன் என்று பாருங்க. நல்ல குழந்தைகள் மேல்தான் தந்தையினுடைய அன்பு ஏற்படுகிறது. யார் கெட்ட குழந்தைகளாக இருக்கின்றார்களோ, அதாவது பாபாவினுடையவராக ஆகி பிறகு துரோகிகளாக ஆகிவிடுகிறார்கள், விகாரத்தில் சென்று விடுகின்றார்கள் என்றால் பாபா சொல்வார், இப்படிப்பட்ட குழந்தை பிறக்காமல் இருந்திருக்கலாம். ஒருவரின் காரணமாக எவ்வளோ பேர் பேர் கெட்டு போய்விடுகிறது, எவ்வளோ பேருக்கு கஷ்டம் ஏற்படுகிறது. இங்கே நீங்கள் எவ்வளோ உயர்ந்த காரியம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள், உலகின் முன்னேற்றம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். மற்றும் உங்களுக்கு மூன்றடி நிலம் கூட கிடைப்பது இல்லை. குழந்தைகளாக நீங்கள் யாரையும் வீடு வாசலை விட்டு விட வைப்பது இல்லை. நீங்கள் ராஜாக்களுக்கு கூட கூறுகின்றீர்கள், நீங்கள் பூஜைக்குரிய இரட்டை கிரீடதாரிகளாக இருந்தீர்கள், இப்பொழுது பூஜாரியாக நீங்கள் ஆகிவிட்டீர்கள். இப்போது பாபா மீண்டும் பூஜைக்குரியவர் ஆக்குகின்றார் என்றால் அப்படி ஆக வேண்டும் அல்லவா? கொஞ்ச நேரம் இருக்கின்றது. நாம் இங்கே யாருடைய லட்சங்களை எடுத்துக்கொண்டு என்ன செய்ய போகின்றோம்? ஏழைகளுக்கு ராஜ்யம் கிடைக்கின்றது. பாபா ஏழை பங்காளன் அல்லவா? பாபா ஏழை பங்காளன் என்று ஏன் அழைக்கப்படுகின்றார் என்று நீங்கள் அர்த்தத்துடன் புரிந்து கொள்கின்றீர்கள். பாரதம் எவ்வளோ ஏழ்மையாக இருக்கு. அதில் கூட பாருங்க, தாய்மார்கள் நீங்கள் அதிக ஏழைகளாக இருக்கின்றீர்கள். யார் பணக்காரர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் இந்த ஞானத்தை எடுக்க முடியாது, அதை ஃபாலோ செய்ய முடியாதுன்றார் பாப்பா.
ஏழைகள் அபலைகள் எவ்வளோ பேர் வருகின்றார்கள். அவர்கள் மீது கொடுமைகள் நடக்கின்றது. பாபா கூறுகிறார், தாய்மார்களை முன்னால் வைக்க வேண்டும். ஊர்வலத்திலும் கூட முன்னால் தாய்மார்கள் இருக்க வேண்டும். உங்களுடைய பேட்ச் கூட முதல் தரமாக இருக்கின்றது. இந்த டிரான்ஸ்லைட் படம் உங்கள் முன்னால் இருக்க வேண்டும். அனைவருக்கும் எடுத்து கூறுங்கள், உலகம் மாறிக்கொண்டிருக்கின்றது. கல்பத்திற்கு முன்பு போலவே தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைத்து கொண்டிருக்கின்றது. சேவை எப்படி நடைமுறைப்படுத்துவது என்று குழந்தைகள் சிந்தன கடலை கடைய வேண்டும். இதற்கு கால அவகாசம் தேவைப்படுது அல்லவா? நல்லது. இனிமேல் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாய் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தந்தையிடம் முழுமையிலும் முழுமையான அன்பு வைத்து உதவியாளர் ஆக வேண்டும். மாயாவிடம் தோற்று போய் ஒரு பொழுதும் நீங்கள் பெயரை கெடுக்கக்கூடாது. மாயாட்ட நீங்கள் தோத்துட்டீங்கன்னா பாபாவுடைய பெயரை நீங்கள் கெடுத்துட்டீங்கன்னு சொல்கிறார் பாபா. மாயாவிடம் தோற்று போய் ஒரு பொழுதும் பெயரை நீங்கள் கெடுக்கக்கூடாது. முயற்சி செய்து தேகத்துடன் கூடவே என்னவெல்லாம் தெரிகின்றதோ அனைத்தையும் நீங்கள் மறந்துவிட வேண்டும். நாம் சாந்தி தாமம் சுகதாமம் செல்கின்றோம் என்ற உள்ளுக்குள் குஷி இருக்க வேண்டும். பாபா கீழ்ப்படிதலுள்ள டீச்சராக ஆகி நம்ம வீட்டுக்கு அழைத்து செல்ல தகுதி உடையவராக ஆக்குகின்றார். தகுதியுள்ள நல்ல குழந்தையாக வேண்டும், கெட்ட குழந்தையாக நீங்கள் ஆகக்கூடாது. வரதானம், ஒவ்வொரு எண்ணம், நேரம், உள் உணர்வு மற்றும் செயல் மூலமாக சேவை செய்யக்கூடிய நிரந்தர சேவாதாரி ஆகுக. ஒவ்வொரு எண்ணம், நேரம், உள் உணர்வு மற்றும் செயல் மூலமாக சேவை செய்யக்கூடிய நிரந்தர சேவாதாரி ஆகுக. விளக்கம்: எப்படி பாபா மிகவும் பிரியமானவராக இருக்கின்றாரோ, அதாவது தந்தை இல்லை எனில் வாழ்க்கை, அதாவது ஜீவன் இல்லையோ, அதேபோல் சேவை இல்லை எனில் ஜீவன் இல்லை, அதாவது வாழ்க்கை இல்லை. நிரந்தர யோகி ஆகுவதன் கூடவே நிரந்தர சேவாதாரியாக நீங்கள் ஆகுங்கள். தூங்கும்போது கூட சேவை என்பது நடைபெற வேண்டும். நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது யாரேனும் உங்களை பார்க்கின்றார்கள் எனில் உங்களுடைய முகத்தின் மூலம் சாந்தி ஆனந்தத்தினுடைய அதிர்வலைகளை அனுபவம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு கர்ம இந்திரியத்தின் மூலமாக தந்தையினுடைய நினைவை பிறருக்கு நினைவுபடுத்தும் சேவை செய்து கொண்டே இருங்க. தன்னுடைய சக்திசாலியான உள் உணர்வு மூலம் அதிர்வலைகளை பரப்பிக்கொண்டே இருங்க. கர்மத்தின் மூலம் கர்ம யோகி ஆகுக என்ற வரதானத்தை கொடுத்து கொண்டே செல்லுங்கள். ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானத்தை சேமித்து கொண்டே இருங்க. அப்பொழுதுதான் நிரந்தர சேவாதாரி என்று நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். ஸ்லோகன்: தன்னுடைய ஆன்மீக ஆளுமையை நினைவில் வையுங்கள், அப்பொழுது மாயாஜித்தாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள்.
தன்னுடைய ஆன்மீக ஆளுமையை நினைவில் வைத்தீர்கள் என்றால் மாயாஜித்தாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். அவ்யக்த இஷாரா. எப்படி பேசுவதில் பயிற்சி செய்து செய்து பேச்சில் சக்தி நிறைந்தவர்களாக ஆகிவிட்டீர்களோ அப்படி சாந்தியின் சக்தியிலும் பயிற்சியாளராக ஆகிக்கொண்டே செல்லுங்கள். வரும் காலகட்டத்தில் பேச்சின் மூலமாகவோ கண்ணுக்கு புலப்படும் கருவிகள் மூலமாகவோ சேவை செய்ய நேரம் என்பது கிடைக்காது. அப்படிப்பட்ட நேரத்தில் சாந்தியின் சக்திக்கான சாதனம் என்பது தேவைப்படும். ஏன்னா எந்த அளவிற்கு ஒன்று மகான் சக்திசாலியாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு அது சூட்சுமமானதாக இருக்கும். பேச்சை விட சுத்தமான சங்கல்பம் என்பது சூட்சுமமானது. எனவே சூட்சும சக்தி, சூட்சுமத்தினுடைய தாக்கம் சக்தி வாய்ந்ததாக இருக்கின்றார் பாபா. பேச்சை விட சங்கல்பம் வந்து சூட்சுமமானது. எனவே சூட்சுமத்தினுடைய தாக்கம் வந்து சக்தி வாய்ந்ததாக இருக்கின்றார் பாபா. நல்லது. ஓம் சாந்தி.